உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய வீடியோவில் நவம்பர் 15, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். ஏகாதசி திதி இன்று அதிகாலை 2:37 வரை இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கி நவம்பர் 17ஆம் தேதி அதிகாலை 4:47 வரை நீடிக்கும். உத்திராட நட்சத்திரம் இன்று இரவு 11:44 வரை இருக்கும். அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 17ஆம் தேதி அதிகாலை 2:11 வரை நீடிக்கும். விஷ்கும்பத் யோகம் இன்று காலை 6:25 தொடங்கி நவம்பர் 16ஆம் தேதி காலை 6:46 வரை நீடிக்கும். ராகு காலம் காலை 9:28 தொடங்கி 10:49 வரை. யமகண்ட காலம் மதியம் 1:33 முதல் 2:54 வரை. குளிகை காலம் காலை 6:44 முதல் 8:06 வரை. துர்முகூர்த்த காலம் காலை 8:11 முதல் 8:55 வரை. வர்ஜ்யம் அதிகாலை 5:12 முதல் 6:57 வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை 5:09 முதல் 5:57 வரை. எபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:49 முதல் 12:33 வரை. அமிர்த காலம் மதியம் 3:40 முதல் மாலை 5:25 வரை. உற்பத்தி யோகம் இன்று இரவு 11:34 வரை. அதன் பிறகு மிருத்யு யோகம் தொடங்கும். சூரிய உதயம் காலை 6:44. சூரிய அஸ்தமனம் மாலை 5:38. சந்திர உதயம் இன்று அதிகாலை 2:21. சந்திராஸ்தமனம் இன்று மதியம் 2:43. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். 15ஆம் நவம்பர் 2025 சனிக்கிழமை. இன்று உங்கள் மனதில் உணர்ச்சிகளின் அலைகள் அதிகரிக்கும். சிலர் உங்கள் எண்ணங்களை சவால் செய்யலாம். ஆனால் அவர்களது எதிர்மறை உணர்வுகள் உங்கள் மனநிலையை கட்டுப்படுத்தக்கூடாது. அதிர்ஷ்டம் நன்றாக உங்கள் பக்கத்தில் இருக்கும். வாழ்க்கையின் சில விஷயங்கள் மெதுவாகவும் உங்கள் நன்மைக்கு வருவதையும் நீங்கள் விரைவில் உணர்வீர்கள். சமூக நிகழ்ச்சிகளில் நீங்கள் தன்னம்பிக்கை கொண்டே நடப்பீர்கள். இதனால் புதிய நபர்களை சந்தித்து உறவுகளை வலுப்படுத்த வாய்ப்புகள் உருவாகும். நிதி விஷயங்களில் ஒரு சிறிய கவனத்தின்மையும் தேவையற்ற செலவுகளும் எதிர்கால பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதனால் சாத்தியமான எல்லா சூழ்நிலைகளிலும் முன்னேற்பாடுடன் இருங்கள். நண்பர்களுடன் செலவிடும் நேரம் உங்கள் ஆற்றலை புதுப்பிக்கும். ஆச்சரியமாக பழைய எதிரிகளும் இன்று உதவி செய்ய முன்வரலாம். உங்கள் நண்பர்கள் உங்கள் மன உறுதியையும் திறமைகளையும் வளர்க்க உதவும். நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான சக்தி கடின உழைப்பில் மறைந்திருக்கும். தொடர்ச்சியான முயற்சியும் படைப்பாற்றலும் மட்டுமே சீரமத்தையும் வெற்றியையும் சேர்க்கும். இன்று எதிர்பாராத மூலத்திலிருந்து நிதி ஆதாயம் அல்லது குடும்பத்துக்கு மகிழ்ச்சியூட்டும் செய்தி வரும் வாய்ப்புள்ளது. வார்த்தைகளை கவனமாக தேர்வு செய்யுங்கள். ஏனெனில் ஒரு கடுமையான சொல் உங்களுக்கும் அன்புக்குரியவர்களுக்கும் இடையிலான அமைதியை உடைக்கலாம். என்று உங்கள் மனதை சுயமரியாதை மற்றும் சிந்தனையின் வழியாக பயணிக்கும் நாளாக கொள்ளுங்கள். வாழ்க்கையின் வேகத்தில் சில நேரங்களில் என்று நீங்கள் வழியை தவறவிட்டதாக உணர்ந்தால், சிறிது நின்று உள்ளகத்தில் மூழ்கி உங்கள் பலங்களை, பலவீனங்களை மற்றும் எதிர்கால கனவுகளை ஆராயுங்கள். கோபம் அல்லது மன அழுத்தம் உங்களை கட்டுப்படுத்த வேண்டாம். அதை உங்கள் அன்பான உறவுகளுக்கு வெளிப்படுத்துவது உறவுகளை தூரமாக்கும் வாய்ப்பை அதிகரிக்கும். இணையம், சமூக ஊடகம் அல்லது டிஜிட்டல் உலகில் செலவிடும் நேரம் வெறுமனே பொழுதுபோக்கல்ல. அதை சரியான முறையில் பயன்படுத்தினால் உங்கள் அறிவையும் திறமையையும் வளர்க்கும். இன்று வரும் வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். ஒரு சிறிய முயற்சி பெரிய வெற்றியை உருவாக்கக்கூடும். உங்கள் வீடு மற்றும் பணியிடத்தில் ஒழுக்கம் மற்றும் திட்டமிடல் நடைமுறைப்படுத்துவதால் உங்கள் வாழ்க்கை சுழற்சி மென்மையடையும். ஆன்மீக செயல்கள், தியானம் அல்லது சிந்தனையின் சிறிய நேரம் உங்கள் மன அமைதியையும் ஆற்றலையும் புதுப்பிக்கும். இதனால் வாழ்வை காணும் பார்வை நேர்மறையாக மாறும். கவலை மற்றும் எதிர்மறை எண்ணங்களை மிகைவிடாமல் நிதி முடிவுகளை எச்சரிக்கையுடன் எடுக்கவும். ஆபத்தான நடவடிக்கைகளை முன்னதாகவே பரிசீலிக்கவும். பணியிடத்தில் கிடைக்கும் புதிய பயிற்சிகள் உங்கள் திறமைகளை வளர்க்கும். உங்கள் துணை உங்களுக்கான ஊக்கமும் ஆதரவாக இருப்பார். குழந்தைகளின் ஆரோக்கியம் மீதும் குடும்ப நலனில் சிறிய கவனமும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இது உங்கள் நாளை முழுமையாக சிறப்பாக்கும். இன்னைக்கு எதிர்கொள்ளும் சவால்களை பீதி அல்லது பதட்டத்தில் தவறாமல் அவற்றிலிருந்து புத்திசாலித்தனமாக வெளியேறுவது உங்கள் முக்கிய இலக்காக இருக்க வேண்டும். சில வேளைகளில் எதிர்பாராத தடைகள் வந்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டு தேவையற்ற சர்ச்சைகளிலிருந்து தூரமாக இருங்கள். சில நேரங்களில் ஒரு தவிர்க்க முடியாத பயணம் உங்களை புதிய புரிதல் மற்றும் வாய்ப்புகளின் பக்கத்துக்கு அழைத்துச் செல்லும். காதல் வாழ்க்கையில் இன்று உணர்வுகள் ஆழமாக கசிந்தாலும் உங்கள் உள்ளரங்கத்தையும் உணர்வுகளையும் கவனமாக கவனிக்க வேண்டும். வேலையில் தீர்மானமாக நடந்து தேவையானால் நம்பகமான நண்பர்களின் ஆலோசனையை பெற தயங்காதீர்கள். பல வாய்ப்புகள் முன்னிலையில் இருக்கும்பொழுது விரைவில் முடிவெடுக்காதீர்கள். உங்கள் இயல்பான கவர்ச்சியும் ஆளுமையும் இன்று அனைவரின் கவனத்தை ஈர்க்கும். மக்கள் உங்களை மர்மமான மற்றும் ஊக்கமளிப்பவராக மதிப்பார்கள். உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிகளை மதித்து ஒவ்வொரு படியும் உங்களை ஊக்கப்படுத்துவார். உறவுகளில் பொறுப்புடன் நடந்து அவற்றை பேணுங்கள். வீட்டில் தோன்றும் ஒரு சிக்கலை தீர்க்கும் உங்கள் பங்கு முக்கியம். நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான நண்பர்களே உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய மூலதனம். அவர்களே உங்கள் வெற்றி, மனநிலை சமநிலை மற்றும் மகிழ்ச்சியின் அடித்தளமாக இருப்பார்கள். நண்பர்கள் நம்முள் மறைந்திருக்கும் திறமைகளை கண்டறிந்து நம்மை முன்னேற்றும் சக்தியாக செயல்படுகிறார்கள். இன்னைக்கு உங்கள் வாழ்வில் சிறப்பான ஒருவருக்காக சிறிய நேரம் ஒதுக்கினால், அவருடன் பகிரும் தருணங்கள் உங்கள் இதயத்தில் ஆறுதலையும் முகத்தில் சந்தோஷமான புன்னகையையும் உருவாக்கும் உறவுகளை புதுப்பிக்க நீங்கள் சிறிய ஆனால் மறக்க முடியாத செயலைச் செய்யலாம். இது நெருங்கிய உறவுகளில் புதிய ஒளியைச் சேர்க்கும். தொழிலில் நீண்ட காலமாக முடிக்கப்படாத பணிகள் இன்று நிறைவடையும். இதனால் மனதில் திருப்தியும் தன்னம்பிக்கையும் பெருகும். பெரிய திட்டங்களை துவங்குவதற்கும் புதிய முயற்சிகளை ஏற்கவும் பயப்பட வேண்டாம். எனினும் அபாயங்களை ஏற்கத் துணியும் ஒருவர் மட்டுமே வெற்றியின் சுவையை உணர முடியும். உங்க கடின உழைப்பே உங்கள் உண்மையான அடையாளம். அதை காப்பாற்றுவதே உங்கள் பெரிய வெற்றி. பழைய உறவுகள் அல்லது பழைய சந்திப்புகள் மீண்டும் வாழ்க்கையில வந்து சில நினைவுகளை புதுப்பிக்கும். வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகள் சவாலாக இருந்தாலும் அவை உங்கள் திறமைகளுக்கு மேலும் ஒளி சேர்க்கும். உரையாடல் ஒரு கருத்து வேறுபாட்டையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த வழி. அதனால் எந்த உரையாடலிலிருந்தும் ஓடாதீர்கள். ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், இலக்கியத்துடன் தொடர்புடையவர்கள் இன்றைய படைப்பாற்றல் மற்றும் சாதனைகளால் சிரமமற்ற வெற்றியை அனுபவிப்பார்கள். ஏனெனில் இன்றைய நாள் புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் புதிய வாய்ப்புகளால் நிறைந்துள்ளது. இன்னைக்கு உங்கள் முயற்சிகள் மற்றும் கடின உழைப்புக்கு கண்ணு காணும் பலன்கள் கிடைக்கும். உங்கள் விடாமுயற்சி, திறமை மற்றும் சமர்ப்பிப்பை மதிக்கும் போதும் நீங்க பாராட்டப்படுவதற்கும் விருதுகளை பெறுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. கட்டுமான திட்டங்கள், சமூக சேவை முயற்சிகள் அல்லது முதலீட்டு பிரயாசங்களில் ஈடுபட விரும்பினால் இன்றைய நாள் சிறந்த நேரமாக இருக்கும். கடந்த கால மன அழுத்தங்கள் பின்னால் தள்ளப்பட்டு நீங்கள் நிம்மதியான மனநிலையில் செயல்படுவீர்கள். ஆனால் ஒவ்வொரு முடிவையும் கவனமாக சிந்தித்து எடுத்து பணியிடத்தில் ஒழுக்கம் மற்றும் திட்டமிடலுடன் நடக்க வேண்டும். எனினும் ஒழுங்கும் திட்டமும் வெற்றிக்கான முக்கிய துவக்கமாகும். ஆரோக்கியத்தை கவனித்து சமச்சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை உறுதியாக வைத்திருங்கள். குடும்ப உறுப்பினரின் உடல்நிலை பற்றிய சிறிய கவலை இருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் நிலைமை சீராகும். விளையாட்டு மற்றும் போட்டிகளுடன் தொடர்புடையவர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டம் மற்றும் சாதனைகள் கொண்டதாக இருக்கும். நீங்கள் தடகள வீரராக இருந்தாலோ, போட்டிக்கு தயாராக வந்தாலோ, செயல்திறன் சிறப்பாகவும் மனநிலை உற்சாகமானதாகவும் இருக்கும். நிச்சயமாக இந்த ஹிந்தி ராசி பலன் ஸ்கிரிப்டின் முழுமையான மற்றும் விரிவான தமிழ் மொழிபெயர்ப்பு இதோ. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1. திட்டங்கள் மற்றும் பணிகளில் சுத்தம் மற்றும் மேம்பாடு செய்யுங்கள். கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் சந்திரன் உங்கள் நுண்ணிய பார்வையை மைக்ரோவிஷன் கூர்மையாக்குகிறது. எனவே இன்று முழுமையடையாத பணிகள், தவறுகள், ஒழுங்கற்ற நடைமுறைகள் அல்லது நிதி மற்றும் வேலை தொடர்பான குழப்பங்களை சரி செய்வது மிகவும் நன்மை பயக்கும். இன்றைய ஆற்றல் முன்னேற்றம் மற்றும் துல்லியத்தை இம்ப்ரூவ்மெண்ட் அண்ட் பர்ஃபெக்ஷன் கோருகிறது.
இதனால் இன்று செய்யப்படும் ஒவ்வொரு திருத்தமும் எதிர்காலத்திலே நல்ல முடிவுகளை தரும். இரண்டாவது, மன ஒருமைப்பாடு கொண்ட பணிகளை செய்யுங்கள் அல்லது விரதம் ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள். ஏகாதசியின் தாக்கம் மனதை அமைதியாகவும் ஒருமுகப்படுத்தியதாகவும் மாற்றுகிறது. எனவே தியானம், உறுதியான தீர்மானம், சங்கல்பம், சுய ஒழுக்கம், படிப்பு அல்லது ஆழமான பகுப்பாய்வு போன்ற பணிகளை செய்வது மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். ஏகாதசி மன ஆற்றலை வலுப்படுத்துவதால் இன்றைக்கு எடுக்கப்படும் உறுதிமொழிகள் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். மூன்றாவது, முக்கியமான பணிகளை அபிஜித் முகூர்த்தத்திலே காலை 11:49, மதியம் 12:33 செய்யுங்கள். சனிக்கிழமையின் தாக்கம் பொதுவாக சற்று கனமாக இருக்கும். ஆனால் அபிஜித் முகூர்த்தத்தில் சூரியனின் ஆற்றல் மிகவும் உதவியாக இருக்கும். இந்த நேரத்தில் புதிய வேலையை தொடங்குவது, விண்ணப்பம் செய்வது, முக்கியமான ஒருவரை தொடர்பு கொள்வது அல்லது முக்கியமான ஆவணத்தை முன்னெடுப்பது வெற்றியை தேடித்தரும். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் தினசரி வழக்கத்தில் ருட்டீன் கவனம் செலுத்துங்கள். கன்னிராசி சந்திரன் இன்று ஆரோக்கியம் மற்றும் வழக்கமான நடைமுறைகளில் சிறப்பு கவனம் செலுத்துகிறது. இன்று உணவு பழக்கத்தை மேம்படுத்துதல், உடற்பயிற்சியை ஒர்க் அவுட் தொடங்குதல், உணவை இலகுவாக வைத்துக் கொள்ளுதல் அல்லது பழைய பழக்கத்தை மாற்றுதல் போன்றவை விரைவான பலனை தரும். ஏகாதசியின் கட்டுப்பாடு இன்று உடலை சுத்தமாக வைத்திருக்கவும் உதவும். இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? 1, ராகு காலத்தில் காலை 9:28 முதல் 10:49 வரை எந்த புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். ராகு காலத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் தெளிவின்மை மற்றும் குழப்பத்தை உருவாக்கும். குறிப்பாக சனிக்கிழமையன்று இதன் ஆற்றல் இன்னும் ஆழமாக இருக்கும். இந்த நேரத்தில் தொடங்கப்படும் பணிகள் பாதியிலே நிற்கலாம் அல்லது தவறான திசையில் செல்லலாம். எனவே இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய தொடக்கம், பண பரிவர்த்தனை அல்லது புதிய தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டாம். இரண்டாவது, யோசிக்காமல் யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். விஷ்கம்ப யோகம் இன்னும் அதிக விழிப்புணர்வை கோருகிறது. யாருடைய பேச்சையாவது கேட்டு பணம், வேலை அல்லது பொறுப்பை ஒப்படைப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். இன்று ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்ப்பது அவசியம். ஏனெனில் கன்னி ராசி சந்திரன் நுண்ணிய விவரங்களை டீட்டெயில்ஸ் கோருகிறது மற்றும் சிறிய அலட்சியம் கூட உடனடியாக நஷ்டமாக மாறக்கூடும். மூன்றாவது, பெரிய அளவிலான பொருட்கள், இயந்திரங்கள் அல்லது எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்க வேண்டாம். சனிக்கிழமையின் விதிகள் மற்றும் இன்றைய கிரகங்களின் நிலை இத்தகைய கொள்முதலை குறைவான மங்களகரமானதாக மாற்றுகிறது. இன்று வாங்கப்படும் பொருட்கள் விரைவில் பழுதாகலாம், அதிக செலவு வைக்கலாம் அல்லது மனநிறைவான பலனை தராமல் போகலாம்.
வாங்குவது மிகவும் அவசியம் என்றால் சாதாரண மற்றும் அன்றாட பயன்பாட்டு பொருட்களை மட்டும் வாங்கவும். நான்காவது ஆவேசத்துல விவாதம், முடிவு அல்லது எதிர்வினை செய்ய வேண்டாம். சனி மற்றும் ஏகாதசியின் கலவையான தாக்கம் உணர்வுகளை அமைதியாகவும், அதே சமயம் உள்ளூர அதிக உணர்திறன் மிக்கதாகவும் சென்சிட்டிவ் மாற்றுகிறது. எனவே எந்த ஒரு தகராறிலும் ஈடுபடுவது, கடுமையான எதிர்வினை கொடுப்பது அல்லது உறவுகளில் அழுத்தத்தை ஏற்படுத்துவது எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தலாம். இன்னைக்கு பொறுமை மற்றும் அமைதியான நடத்தை மட்டுமே நன்மையை தரும். இன்றைய நிதி நிலைமை. இன்றைய நாள் நிதி ரீதியாக பகுப்பாய்வு மற்றும் விழிப்புணர்வுக்கான நாளாகும். ஏனெனில் கன்னிராசியில் இருக்கும் சந்திரன் உங்களை பண நிர்வாகம், இடர் பகுப்பாய்வு, ரிஸ்க் அனாலிசிஸ் மற்றும் செலவு கட்டுப்பாட்டில் அதிக நடைமுறைவாதியாக பிராக்டிக்கல் மாற்றுகிறது. பெரிய முதலீடுகள், அதிக ரிஸ்க் கொண்ட பங்குச் சந்தை நுழைவு மற்றும் பெரிய அளவிலான கொள்முதல் ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் தற்போதைய முதலீடுகளை மதிப்பாய்வு செய்தல், எஸ்ஐபி திட்டமிடல் மற்றும் போர்ட்ஃபோலியோவை மறுசீரமைத்தல், போர்ட்ஃபோலியோ ரீபேலன்சிங் ஆகியவற்றிற்கு இந்த நாள் மிகவும் ஏற்றது. வியாபாரத்தில் பணப்புழக்கத்தை கேஷ் ஃப்ளோ மேம்படுத்துதல், நிலுவைத் தொகையை வசூலித்தல், பேமெண்ட் ஃபாலோ அப், செலவு குறைப்பு மற்றும் வாடிக்கையாளர் தொடர்பை வலுப்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் இன்று மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள் எதிர்காலத்தில் ஸ்திரத்தன்மையை வழங்கும். கூட்டாண்மை பார்ட்னர்ஷிப் அல்லது கூட்டு முடிவுகளில் பேச்சுவார்த்தை நடத்துவது தெளிவை தரும். ஆனா எந்த ஒரு இறுதி முடிவையும் அல்லது கையெழுத்திடுவதையும் நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. தனிப்பட்ட நிதியில் கடனை குறைத்தல், EMI அல்லது கிரெடிட் கார்டு திட்டமிடல் மற்றும் சேமிப்பை அதிகரிப்பதற்கு இன்றைய நாள் மனதளவில் தெளிவாகவும் சாதகமாகவும் இருக்கிறது. கிரிப்டோ அல்லது டிரேடிங்கில் புதிய நுழைவை தவிர்க்கவும் மற்றும் தற்போதைய நிலைகளை பொசிஷன்ஸ் பாதுகாப்பாக வைப்பதில் மட்டும் கவனம் செலுத்தவும். இன்று கடன் கொடுப்பது அல்லது வாங்குவதை ஆவணப்படுத்தப்பட்ட முறையில் டாக்குமெண்டட் வே மட்டுமே செய்யுங்கள். மற்றும் ராகு காலத்தில் காலை 9:28 முதல் 10:49 வரை எந்த ஒரு பொருளாதார நடவடிக்கையிலிருந்தும் விலகி இருங்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் திட்டமிடல், பகுப்பாய்வு, சீர்திருத்தம் மற்றும் எதிர்கால நிதி ஸ்திரத்தன்மைக்கான அடித்தளத்தை அமைப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயம் அவசரமான அல்லது ஆபத்தான முடிவுகளிலிருந்து விலகி இருப்பதே புத்திசாலித்தனமாகும்.